டேய் அவன்கிட்ட சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு தர்சிகா, அப்புறம் அசின், அன்சிதா, இப்போ பார்த்தீங்கன்னா Sowndaryaவோட சுற்றிட்டு இருக்கா. லைவ்ல எல்லாம் பார்க்க முடியல, ரெண்டு பேருமே உட்காந்து ஒரே கலர், இவங்களும் சிவப்பு அவனும் சிவப்பு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவன் அவனோட கேமை பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஆடுறானா மற்றவங்க கேமை முடிச்சு விட்டு தான் போவான் போல இருக்கு. Sowndaryaக்கு அக்காவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்காவுக்கு பிஆர் டீம் இருக்கு, அதனால அக்கா வந்து சேஃப்டியாக தான் இருப்பாங்க. இவன் தான் இந்த வாரம் வெளில போவான். இன்னைக்கான ஓட்டிங் முடிவுகளும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கு. அப்படி இருக்கனால ஃபைனல் வரைக்கும் அவர் தொடர்ந்துருவான் போல இருக்கு. டிக்கெட்டு ஃபினால இருந்து அடிச்சிட்டாப்லன்னு வச்சுக்க விஜே விஷால், அவனை யாராலையுமே நிறுத்தவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். நேத்தே அன்சிதா போகும்போது காதுக்குள்ள வந்து லவ் பண்றேன்னு சொல்லிட்டு போனதாக தான் ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. தர்ஷிகா போகும்போதுமே பார்த்தீங்கன்னா அவங்களும் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ற போன மாதிரி தான் இருக்கு. இதுல அவனுக்கு வெளியில வேற ஆள் இருக்குன்னு வேற சொல்லியிருக்கான். இதுல ஏற்கனவே ஒரு பொண்ணை பிரேக்கப் வேற ஆச்சான். இப்ப பாத்தீங்கன்னா Sowndarya கூட சுத்திட்டு இருக்கான். அது ஆல்ரெடி விஷ்ணுவோட ஆளு. புரியல, எனக்குமே ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது அவன் என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுது, அவன் கவின் மாதிரி ட்ரை பண்றான். நல்லா வந்து பாத்தீங்கன்னா கவினாச்சும் கொஞ்சம் என்டர்டைன் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு ஏதோ மேக்கப் பண்ணிட்டு பண்ணிட்டு இருப்பாப்ல. கடைசியில பொட்டி எடுத்துட்டு போயிட்டாப்ல. ஆனா இவன் பொட்டி எடுக்கிற பிளான்ல இருக்கான், டிக்கெட் ஃபைனல் அடிக்கிற பிளான்ல இருக்கான். எல்லா பொண்ணுங்களையும் பேசிட்டு அவனுக்கு வந்து பசங்கன்னு வச்சு கண்டிப்பா வந்து பிபி கூட மட்டும்தான் பேசுவான், அருண் கூட மட்டும்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற யாருக்குள்ள வந்து அந்த அளவுக்கு க்ளோஸா விளையாண்டு பேசிட்டு அப்படிலாம் இருக்கவே மாட்டான். மோஸ்ட்லி நைட்டு வாக்கிங் போனா தனியாலாம் போக மாட்டான், பொண்ணுங்க கூட மட்டும்தான் போயிட்டு இருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா Sowndaryaட்ட வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கான். Sowndaryaக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இவனை பத்தி ஒண்ணுமே தெரியவே தெரியாது. வெளியில வந்த பிறகுதான் நிறைய விஷயங்கள் தெரியும். அதை பத்தி ரொம்ப பேடா வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணி பேசினான். அது ஆனா இல்லவே இல்லை, வேற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு முடிச்சு விட்டான் அப்படின்னு தான் சொன்னோம். அதை பத்தி வந்து வீட்டுக்குள்ள வந்து இப்போ கூட இப்போ லைவ்ல கூட பார்த்தீங்கன்னா Sowndaryaட்ட வந்து அந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. Sowndaryaவும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. நம்ம ஒன்றும் பின்னாடி ஒன்றும் தப்பா பேசலை, இல்லை ஒரு விஷயம் நடக்குது, அவங்கள பத்தி வந்து என்ன நம்ம நினைக்கிறோமோ அதை போய் பின்னாடி பேசுறோம் அப்படின்ற மாதிரி Sowndarya சொல்றாங்க. ஏமா அதுதாம்மா பின்னாடி பேசுறது. ஒரு ஒப்பீனியன் அவங்க மேல இருந்துச்சு அப்படின்னா அதை அவங்கள கூப்பிட்டு கிளாரிட்டி பண்ணிட்ட அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதை போய் நீ பின்னாடி பேசுறது தான் வந்து பின்னாடி பேசுறது. அது கூட வந்து Sowndaryaக்கு புரியவே இல்லை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து Sowndaryaவை நாமினேட் பண்றாரு. Sowndarya பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் நாமினேட் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவன் வந்து எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு வச்சு அவங்க எங்க எப்படி உடைக்கணும்னு இவனுக்கு தெரியும், கரெக்டா உடைச்சிருவான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அது மட்டும் மிகப்பெரிய ஒரு விஷயம்னா மஞ்சரியை வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து இன்னைக்கு அருண் வாங்கி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவரை நாமினே மஞ்சரி நாமினேட் பண்ணும்போது அருண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அருண் அப்பா அம்மா, அருண் ராணாவோட அப்பா அம்மா வந்து கரெக்டா வளர்க்கல அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாங்க மஞ்சரி. அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நாமினேஷனுக்குள்ள போட்டு இவங்களுக்கு எந்த இடத்துல என்ன கேம் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஒரு படம் ஒன்று இருக்கும், அந்த படத்துல வந்து அடுத்தடுத்து என்ன ஆகும்னு சொல்லிட்டு சீன் தெரியும். பன்னெண்டு வாரங்கள் எதை வச்சு இது பண்ணிட்டு ஒரு சாயம் மாதிரி எந்த இடத்துல பூசி வந்து கரெக்டா பண்ணணும் மஞ்சரிக்கு சொன்னோம்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சரியை ஒட்ட ஒடன்னு உடைச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது மஞ்சரிக்கு வந்து நம்ம ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரோட ஃபேன்ஸ் எல்லாம் தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஓட்டிங் அடிப்படையில் பார்க்கும்போது மஞ்சரிக்கு அந்த இன்னைக்கு முதல் நாள் அடிப்படையில் ஓட்டிங் சுத்தமாக இல்லை. கடைசியில் வந்து அருணூர் ரயான் அப்படின்னு தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து டிக்கெட் டு ஃபினாலே அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா வெளியில போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா டாஸ்க் இந்த வாரம் ஃபுல்லாகவே போகும். அது ஒரு பத்து டாஸ்க் நடக்கும், ஒரு பத்து ரவுண்டுகளாக நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் கேமாக இருக்கும், குரூப்பாக விளையாடுற மாதிரி இருக்கும். இந்த தடவை அதை எப்படி அணுக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதெல்லாம் அதை பொறுத்து தான். அவன் இண்டிவிஜுவல் கேமாக இருந்தால் ஒவ்வொருக்கும் வந்து ஒவ்வொரு ரவுண்ட் முடியும் போது ஒரு சில பாயிண்ட்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் வந்து இப்போ வந்து எட்டு பாயிண்ட் எடுத்துட்டான், அவன் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கான். இப்போ ரயானே எட்டு பாயிண்ட் எடுத்துட்டான், மிட் வீக் எவிக்ஷன் வந்து அவனை அனுப்பிச்சிட்டா என்ன பண்ணுவானுங்க? அது தேவையில்லாம அவன் பாயிண்ட் இன்னொருத்தனை கொடுக்குற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி போகும். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா அப்படிதான் வந்து அவங்களோட விளையாட முடியாது அப்படின்னு சொன்னனால வந்து அவங்களோட பாயிண்ட்ஸ் எல்லாம் இன்னொருத்தவங்க கொடுத்தாங்க. இருந்துட்டு கேம்ல கொடுத்தா பரவாயில்ல, ஒருத்தன் போக போறான் அப்படின்னா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து மிட் வீக் எவிக்ஷன்லாம் கண்டிப்பாக எடுக்கிறது வாய்ப்பே இல்லை. டபுள் எவிக்ஷன் வேணா இந்த வீக்கெண்ட்ல இருக்கும். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பொட்டி இருக்கும். பொட்டி எடுக்கிறதுக்கு வந்து நிறைய போட்டிகள் உள்ள நடைபெற்று இருக்கு. ஜாக்லின் வார்த்தைக்கு வார்த்தை நான் வந்து கப் அடிப்பேன், அப்படி இல்லைன்னு என்னை தவிர ஒரு ஆள் வந்து கப் அடிக்கணும் அப்படின்னா முத்துக்குமரன் தான் கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு சொல்றாங்க. முத்துக்குமரன் நைட்டானா கனவு வந்துகிட்டே இருக்கான். மஞ்சரியும் முத்துக்குமரன் நிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாப்ல. திடீர்னு பார்த்தா எனக்கு ஜாக்லினை பத்தியும் கனவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மாத்துறாப்ல. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் sowndarya வந்து ரெண்டு பேருமே நாமினேட்டும் ஆகவே இல்லை. இவங்களோட ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா ஜாக்லினுக்கும் இப்போ சௌந்தர்யாவுக்கும் மிகப்பெரிய ஒரு வார் போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஓப்பன் நாமினேஷன்ல ஜாக்லின் வந்து போட்டு அடின்னு அடிச்சு துவச்சு விட்டாங்க sowndarya. அதனால sowndarya ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாக்லினை தான் அடிப்பாங்க, அதனால ஓட்டுகள் விழாது. அதனால வேற யாருக்காச்சும் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சு இப்போ வந்து விஜே விஷால் இருக்காங்கன்னா விஜே விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இப்போ முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, மஞ்சரிக்கு ஒரு இணக்கமாக இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் மஞ்சரிக்கு போடாதீங்க. நீங்க நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்க தவறுறீங்க. ஏதாச்சும் ஒரு வார்த்தையை வந்து முத்துக்குமரன் ஒரு காமெடியா சொல்றாரு, அதை பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகி மஞ்சரி அது வேற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு அவரை தப்பா எடுத்துட்டு போறாங்க. அதான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம முத்துக்குமரோட ஃபேன்ஸ் வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. மஞ்சரி இருக்க வரைக்கும் முத்துக்குமரனுக்கு டேஞ்சர் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் டாப் ஃபைவ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ப்ரெடிக்ஷன் எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த வாரம் பதினாலாவது வாரம் ஃபைனல் வரைக்கும் வந்து கண்டிப்பாக முத்துக்குமரன் அண்டு sowndarya போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மித்த இருக்க ஆட்கள்ல யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம போன ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களும் சுத்தமாக ஓட்டிங்கே இல்லவே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி வீக்கில் வந்து எல்லாம் தீபக் அண்ணா தீபக் அண்ணான்னு சொன்னதுலேருந்து ஆடியன்ஸ் மத்தியிலே ஒன்று வந்து மிகப்பெரிய ஒரு வேவ் வந்து கிரியேட் ஆகிட்டு தீபக் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால அவர் ஒரு சேஃப் ஜோனுக்கு வந்துட்டு இருக்காரு. என்னைய பொறுத்தளவு டாப் ஃபைவ்ல வந்து Sowntharya, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் இவங்க நாலு பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொருத்தர் யார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது அந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து இவங்க நாலு பேர் இல்லாமல் இன்னொருத்தவங்க அடிச்சாங்க அப்படின்னா அவங்க வந்துருவாங்க. இந்த நாலு பேர்த்துல ஒருத்தர் அடிச்சாங்க அப்படின்னா அது கேள்விக்குரிய அப்படின்னே சொல்லலாம். ராணுவுக்கு வேற கை உடஞ்சிருக்கு, அவர் வந்து எப்படி விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. விஷாலோட கேடுகட்ட ஆட்டம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த செவுரு இன்னும் எத்தனை பேர்த்த காவு வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. டிக்கெட் டு ஃபினாலே யார் அடிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.